Relax with Ramji நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நிமிஷம், இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் இருக்கும். இதை நீங்கள் ஒதுக்குறீங்க, டைம் ஒதுக்குறீங்க. ஆனால் ஒரு நிமிஷம் ஒதுக்காததுனால இங்கே பல பேரை நம்ம வாழ்க்கையில் இழக்கிறோங்கிறத நாம் புரிஞ்சிக்கிறதே இல்லை. சமீபத்தில் ஒரு 12-15 நாட்கள் இருக்கும், பொங்கல் முடிந்து ஒரு 20 நாட்கள் கழித்து எனக்கு திருச்சியிலேருந்து என் நண்பன் பேசினான். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு நட்பு பற்றி, நண்பர்கள் பற்றி அப்படி இப்படிலாம் பேசும்போது 20-25 வருடங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 90களில் என்னுடைய நண்பன் காமராஜ் அப்படின்னு இறந்து போனான். அவனை பற்றின விஷயம் தடக்குன்னு அந்த பேச்சுக்குள்ளார வந்தது. காமராஜ் அப்படிங்கிறவன் என்னை போலவே ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருந்தவன். ஆமாம், அப்படி நான் ஒரு காலத்தில் அப்படி ரவுடித்தனத்தோடு தான் இருந்தேன். 10 பேருக்கு முன்னாடி அப்படி தில்லா ஆயுதங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நின்னவன் தான் நான். அந்த ஏரியாவில் எந்த ஏரியாங்க அப்படின்னு கேட்டாக்க, என்னுடைய ஏரியாவில் இவனை தெரியுமா அப்படின்னு என் பேரை சொல்லி கேட்டதெல்லாம் நடந்திருக்கு. அங்கே போய் அவனை பாருங்க, அவன் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவான்ட்டு என்கிட்ட வந்தவங்களாம் இருக்காங்க. இதில் என்ன பெருமை ரவுடியாக இருக்கிறது, அதை விட்டுருங்க, அதில் இதெல்லாம் மாறியாச்சு. அவனும் அப்படி ஒரு கேட்டகரியில் அவனுடைய ஏரியாவில் இருந்து இப்படி நாங்கள் ஒரு முட்டிக்கிட்டு நண்பர்களானதுங்கிறது தான் இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய சுவாரஸ்யம் இல்லையா? காதல் மோதல்லேருந்து தான் காதல் வரணுமா? ஏன் மோதலிருந்து நட்பு வரக்கூடாதா? என்னுடைய நண்பன் மிகச்சிறந்த நண்பன், என் வாழ்க்கையில் நான் இழந்துட்டு நிற்கிற நண்பன், உண்மையான நண்பன், பாசாங்கு நண்பன்லாம் கிடையாது. சும்மா வேஷத்துக்கு ராம்ஜி மாதிரி என்னுடைய நண்பன் ஆய் பூயின்லாம் அந்த பம்மாத்தெல்லாம் கிடையாது அவர்கிட்ட. ஹானஸ்ட். இங்கே நட்புங்கிறது நட்பு கற்பை போல என்னவேன்னு தளபதி படத்தில் தலைவரெல்லாம் பாடுவார். அது மாதிரி ஒரு கற்போட கற்பு நெறி மாறாமல் நண்பர்கள் கிடைக்கிறதுங்கிறது தான் ரொம்ப சத்தான விஷயம். அப்படி ஒரு சத்தான நண்பன் தான் காமராஜ். காமராஜ் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். லவ் பண்ணி பல போராட்டங்களுக்கு மத்தியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து இந்த காதலர்கள் தினமும் வருது. காதலர் தினம் என்றைக்கு வருது? பிப்ரவரி 14. ரைட், காதலர் தினம் பிப்ரவரி 14. இதிலெல்லாம் ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை எனக்கு. இருந்தாலும் இதை காதலர் தினத்துக்கு உண்டான விஷயமாகவும் கூட நம்ம எடுத்துக்கலாம், நண்பர்களுக்கு உண்டான விஷயமாகவும் எடுத்துக்கலாம்.
காமராஜ் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அப்போ ரொம்ப சின்சியராக லவ் பண்ணான். அந்த பொண்ணும் ரொம்ப லவ் பண்ணா, என்னை அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுவா, என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாள். கிட்டத்தட்ட பெரிய போராட்டங்களுக்கு மத்தியில் இவங்க வீட்லேயும் எதிர்ப்பு, அந்த பொண்ணு வீட்லேயும் பயங்கர எதிர்ப்பு. இதை தாண்டி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது, அந்த கல்யாணத்துக்கு நாங்கள்லாம் நின்னது, நான் பல விஷயங்களை அரங்கேற்றியதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு திரைப்பட எபிசோடு. எபிசோடுன்னு மட்டும் சொல்லிட்டாக்க சீரியலை நீங்கள் நினச்சிருவீங்க. சீரியல்னாக்கா அது இப்போ இருக்கிற சீரியலை போல் ஒரு கேவலம் எதுவும் கிடையாது, மகா கேவலம். இப்போ இருக்கிற சீரியலு அப்படி இப்படின்னு எக்ஸ்பிரஷனு எல்லா சீரியலையும் அவனை பொண்ணுடுவேன், அவன் குடும்பத்தை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிற்கிறேன், இவங்க தாலியாக இருக்கிறேன், குங்குமத்தை அழிக்கிறேன், குடத்திட்டு போகிறது, ஃபைட்டெல்லாம் நடக்குது. இப்போ ஒரு அன்பை போதிக்கிற விஷயமே இங்கே கிடையாது. அதை விட்டு தெலுங்க எபிசோடு, அது ஒரு பிரமாதமான எபிசோடு, அது த்ரில்லிங்கான நிறைந்தது. அதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் பேசுகிறேன். அவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டான். சின்ன சின்ன வேலைகளுக்கு போவான், பெயிண்ட் அடிக்கிற ஒர்க்கு, சுண்ணாம்பு அடிக்கிற ஒர்க்கு, சென்ட்ரிங் ஒர்க்கு, அது மாதிரி சின்ன சின்ன வேலைகள் போவான். அவனால் முடிஞ்சது. அவனுக்கு காலும் அந்த கையில் விரலும் அடிபட்டுருச்சு. ஒரு அருவா ஒரு தகராறில் வந்து காலில் அடிபட்டுருச்சு. அதனால் காலை அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு நம்ம காலை அப்படி தூக்கி தூக்கி நடப்போம்ல, அது மாதிரி தான் நடப்போம். அதே போல் கையை வந்து ஒரு ஒரு விரலை வந்து மடக்கவே முடியாது அவனால். அதை தாண்டி அவன் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தான், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அவனும் என்னை போலவே திருந்தி வாழ நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தான். நல்ல குழந்தை பிறந்தது. ஈசன் அப்படின்னு பேர் வச்சுருந்தான். பரமேஸ்வரன், ஈசன் அப்படின்னு கூப்பிடணும். நல்ல குழந்தை துரு துருன்னு நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார அடிக்கடி ஏதாவது ஒரு சண்டை வரும். ஏதாவது ஒரு உப்பு பெறாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உப்பு பெறாத விஷயமா இருக்கும். உப்பு போட்டதுக்காக ஒரு சண்டை வரும், உப்பு கம்மியாக போட்டதுக்காக சண்டை வரும், உப்பு அதிகமாக போட்டதுக்காக சண்டை வரும். இவன் சொல்ல அவன் சொல்ல, இவன் சொல்லும்போது அவன் அமைதியாக இருக்கிறது நடக்காது, அவன் ஏதாவது சொல்ல இவன் அமைதியாக இருக்கிறான்னா நடக்காது. ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் காமராஜ் அந்த பெண் மீது மாறா காதல் கொண்டிருந்தான். அந்த பெண்ணும் காமராஜ் மீது மாறா காதல் கொண்டிருந்தாங்க. இந்த மாறா காதல் கொண்டு அதீத காதல் கொண்டு ஒரு புடலங்காயும் கிடையாது. ஈகோன்ற ஒரு விஷயம் அதெல்லாம் வந்து ஆட்டி படைச்சிரும் மனுஷால். அப்போ இவன் ஒரு நாள் ஒரு கட்டத்தில் இது என்ன ஆகுது, பிரிவை ஏற்படுத்துது. பிரிவுன்னா டைவர்ஸ் அப்படின்ட்டுலாம் போகலை. இவன் வந்து குழந்தைய கூட்டிக்கிட்டு நேராக அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டான். போகாத போகாத என் கனவா மாதிரி போகாதே போகாத என் பொண்டாட்டியேன்னு இவன் பாடாத குறைய அழறான், பாட்டு போயிட்டான்.
அதுக்கப்புறம் இவன் தனியாக அந்த வீட்டில் இருக்கான். காலையில் இவன் தனியாக எந்திரிப்பான், கடைக்கு போவான், டீயை குடிப்பான், வீட்டுக்கு வருவான், குளிப்பான். டக்குன்னு குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு சென்ட்ரிங் ஒர்க்குக்கோ அதுக்கோ இதுக்கோ போவான். வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை சம்பளம் வரும். அந்த சனிக்கிழமை சம்பளம் வரும்போது பொன்மலையில் அந்த பொன்மலைப்பட்டி மலையடி வார பகுதியில் அவங்க அப்பா வீடு, பொண்ணோட அப்பா வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு போய் வாசலில் நிற்பான். கிடி கிடி கிடின்னு பால்காரன் மணி அடிக்கிற மாதிரி மணி அடிப்பான். அப்பா அவங்க அப்பா வருவார், இல்லை அந்த பொண்ணோட தங்கச்சியோ தம்பியோ வருவாங்க. அவங்கள்ட்ட காசை கொடுப்பான். இவன் பாட்டு கிளம்பி போயிடுவான். வீட்டுக்குள்ளார வான்னு கூப்பிட மாட்டாங்க, இல்லை பொண்டாட்டிக்காரியும் வரமாட்டா. அவ்வளோ ஒரு வீம்பு, தேவையே இல்லாமல் வரட்டு பிடிவான், குருட்டுத்தனமான பிடிவான். அதுக்கப்புறம் இவன் வந்துடுவான். இது மாதிரி வாரம் வாரம் நடக்கும். திடீர்னு குழந்தைய பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாக்கா போவான். அந்த குழந்தைய தூக்கிட்டு நாங்கள் அந்த பக்கத்தில் பொன்னேஸ்வரி அம்மன் கோவில்னு ஒரு மலை கோவில் ஒன்று, மலை அடிவாரத்தில் தான் அந்த பொன்னேஸ்வரி அம்மன் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன மலையாக இருக்கும். அதனால தான் அந்த பகுதிக்கு பொன்மலைன்னே பேர். அப்போ நானும் அவனும் போய் குழந்தைய வச்சுக்கிட்டு பிஸ்கட்டு கிஸ்கட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே அந்த குழந்தையோட அப்படியே நடந்து தூக்கிட்டு வருவேன். நான் கொஞ்சம் தூக்குவேன், அவன் கொஞ்சம் தூக்குவான், அப்படியே பேசிட்டு வருவான். அதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் குழந்தைய விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஒரு கட்டத்தில் இது கிட்டத்தட்ட 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 5 மாதம், 8 மாதம் இப்படியே ஆகிட்டே இருக்குது. இப்படி தான் அவன் காமராஜ் இங்கே தனியாக இருப்பான். காமராஜ் பொண்டாட்டி குழந்தையோடு அங்கே அவங்க அப்பா வீட்டில் இருப்பான். அங்கே போவான், ஆனால் பேசணும். இப்படியே இருந்த ஒரு கட்டத்தில் ஒரு நாள் ஒரு மதிய பொழுது அந்த பொண்ணு இங்கே வரா, காமராஜ் வீட்டுக்கு. அதாவது அவள் வீட்டுக்கு அவள் வரா. அங்கே கணவன் இருக்கான் இல்லையா, அவள் வரா. அப்படி வந்தவ எதுக்காக வந்திருக்கா அப்படின்னாக்க, அந்த குழந்தைக்கு சளி ஜலதோஷம் அப்படின்னு இருக்குது. அந்த குழந்தைக்காக ஆஸ்பத்திரியில் ஒரு கார்டு ஒன்று நோட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த நோட்டு வந்து இங்கே இருக்குது, வீட்டில் இருக்குது. அந்த நோட்டை எடுத்துக்கிட்டு குழந்தைய கூட்டி ஆஸ்பத்திரிக்கு போகணும். அதனால் கையில் குழந்தைய தூக்கிட்டு மதிய வெயிலில் அங்கேருந்து கிளம்பி வரா. வீட்டுக்குள்ளார செருப்பை கட்டுறா, வீட்டுக்குள்ளார வரா. அப்போ காமராஜ் மட்டும் இருக்கான். அப்போ காமராஜ் வந்து நல்லா இருக்கியா அப்படி இப்படின்றான். பேசவே இல்லை. குழந்தைய கொடு அப்படின்னு குழந்தைய கேட்குறான். குழந்தைய கொடுக்குறா. குழந்தை கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருக்கிறான். உன்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசணும், உட்காரு அப்படிங்கிறான். அவன் மூஞ்சியவே அந்த பொண்ணு பார்க்கல. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி நேராக அங்கே போகிறா, இங்கே போகிறா, பாத்ரூம் போக வேண்டியிருக்கு, பாத்ரூம் போகிறா, மூஞ்சி அலம்பிக்கிறா, தண்ணி எடுத்து சொம்பு 2 சொம்பு குடிக்கிறா. அதுக்கப்புறம் திரும்ப வரா. அந்த நோட்டை பீரோலேருந்து எடுத்துடுறா, ஆஸ்பத்திரி நோட்டு. அதை எடுத்துக்கிட்டு இவ அப்படியே கிளம்பி அப்படியே வரா. செருப்பை மாட்டுறா, கையை பிடிக்கிறான். பொண்டாட்டியோட கையை புருஷங்கார பிடிக்கிறான். பிடிக்கலாம்ல, தப்பு இல்லை, பிடிக்கிறான். ஆனால் கையை உதறான், செருப்பால் அடிப்பான்.
செருப்பால் அடிச்சிக்க, ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. அவள் அப்படியே செருப்பை போட்டுட்டு போகிறான். அந்த செருப்பை மாட்டிட்டு அப்படி போகிற இடம் அந்த ரயில்வே குவார்ட்டர்ஸில் இருக்கிற அத்தனை பேரும் பார்க்குற மாதிரியான ஒரு பகுதி அது. அந்த வீட்டினுடைய அந்த பகுதி, வாசல் பகுதி எல்லாருமே பார்க்கலாம். அப்போ அப்படி திரும்ப போய் அப்படி கூப்பிட்றான், தோளில் கை வைக்க, டக்குன்னு அப்படி தட்டி விட்றான். இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கிடையாது. பரவாயில்ல, மரியாதையெல்லாம் போயிடுச்சு, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் வாயேன் உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிறான். அவள் இந்த பிளாச்சி அந்த மூங்கில் தட்டி கட்டியிருப்பாங்க ரயில்வே குவார்ட்டர்ஸ்லாம், அப்படியே நம்ம கட்டிக்கலாம். அப்படி கட்டிக்கிற அந்த கதவை திறக்கிறான். அவள் அந்த கதவை தாண்டி விறுவிறுன்னு போகிறா. இந்த பக்கம் ஒரு 6 வீடு, இந்த பக்கம் ஒரு 6 வீடு, எய்த்தாப்பில் ஒரு 6 வீடு, அந்த பக்கம் ஒரு 6 வீடுன்னு 6 6 12 12 24 வீடுகள், நடுவில் ஒரு கிரவுண்டு. அந்த ஏரியா குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்காக வெள்ளைக்காரன் ரொம்ப பிளானடாக கட்டியிருக்கிற அந்த ரயில்வே குவார்ட்டர்ஸ். வெள்ளைக்காரன் வீடுகளை பிளானடாக பண்ணி கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம தான் ஒரு எந்த பிளானுமே இல்லாமல் வாழ்க்கையை வீணடிச்சிட்டோம். கெஞ்சினான், அவள் பேரை சொல்லி கூப்பிடுறான், போயிட்டே இருக்கா போயிட்டே இருக்கா, நடுவுக்கு போயிட்டா. அந்த பகுதி மைதான பகுதி மாதிரி இருக்குன்னு சொன்னேனே, அந்த நடுவில் போயிட்டான். அப்படியே போறா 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 போறா, திரும்பி கூட பார்க்கல. கேட்டுகிட்டே இருக்கான், ஒரே நிமிஷம் வந்துட்டு போடி, ஒரே நிமிஷம் வந்துட்டு போடி, ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டு போடி, ஒரே நிமிஷம் வாடி வாடின்னு கூப்பிட்றான். அவள் திரும்பி பார்க்க கூட இல்லை. அங்கே போய் சில பேர் நம்ம திரும்பி பார்ப்போம் தெரியுமா, ரொம்ப தூரம் போயிட்டு டக்குன்னு திரும்பி பார்ப்போம் நிற்கிறாங்களா இல்லையான்ட்டு. நான் திருச்சியில் எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது நாங்கள் குழந்தைகள் நாங்கள் எல்லாருமே போயிட்டு எங்கள் அப்பா அம்மா வீட்டை இருந்துட்டு 4 நாள் கழித்து சரிம்மா ஊருக்கு கிளம்புறோம்மா அப்படின்னு சொல்லி கிளம்பி அங்கேருந்து போய் அந்த தெரு முக்கு அப்படி திரும்புவேன். அப்படி திரும்பும்போது பார்த்தா எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் வாசலில் அப்படியே எங்களையே பார்த்துட்டே இருப்பாங்க. நாங்கள் திரும்பி போயிடுவோம். போயிட்டு திரும்ப 2 ஸ்டெப் அப்படி திரும்ப வந்து அந்த டேர்னிங்கில் தாண்டி திரும்ப வந்து பார்ப்பேன், எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு நின்றுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவள் போயிட்டா. இவங்க நேராக கிளம்பி ஒயின் ஷாப் போய் சரக்கை வாங்கிட்டு சரக்குக்குள்ளார என்ன எழவு, இந்த எழவு எல்லாமே பாய்சன், அதில் ஏதோ ஒரு பாய்சன் போட்டு அந்த இந்த எழவோட எழவாக சேர்ந்து இந்த பாய்சன்கிற விஸ்கி சாராயத்தையும் இந்த பாய்சனையும் கலந்து குடிச்சு செத்து போயிட்டான். 3 நாள் கழித்து தான் அவன் செத்து போனான் அப்படின்னு அந்த ஸ்மெல், துர்நாற்றம், அதை வச்சு கண்டுபிடிச்சோம். சரி, இவ்வளவு கதை கதையாக சொல்கிற, செத்து போயிட்டான். அன்னைக்கு அந்த பொண்ணு வந்தால் செருப்பை கழட்டினா, உள்ளே வந்தால் குழந்தைய கூட்டான், குழந்தைய கொடுத்தா, அவன் நோட்டை தேடினா, தண்ணியை குடித்தா, கை வச்சான், செருப்பால் அடிப்பேன்னா, வாசலுக்கு வந்தால் திரும்ப கையை பிடிச்சோன்னு உதறிடுவேன்னா, அவனுக்கு மரியாதை அவ்வளோதான் சொன்னான். இதெல்லாம் என்னமோ நேரில் எட்டி பார்த்து இது மாதிரி சொல்கிறிய, அப்படின்னா காமராஜோட தற்கொலையை தடுத்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது எதுவுமே எனக்கு தெரியாது.
ஆனால் எங்களுக்கு தெரிய வந்ததுக்கு காரணம் காமராஜ் எழுதி வச்சிருந்த அந்த கடிதங்கள். அந்த 8 பக்க கடிதங்கள் இருக்குல்ல, அந்த 8 பக்க கடிதங்கள் தான் ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான சூத்திரமாகவே சாஸ்திரமாகவே அதை நான் பார்க்குறேன். அதில் அவன் எழுதியிருந்தது எல்லாமே இருக்குது. அதில் எனக்கு ஒரு 10 வரி எழுதியிருந்தான். என்னை அவன் சாமின்னு தான் கூப்பிடுவான். சாமி, தலைவரே, ஐயரு, என்னமோ அவன் அப்படி தான் கூப்பிடுவான். சாமின்னு தான் கூப்பிடுவான். கூப்பிடாதடா அப்படி இப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான். தலைவரேன்னு கூப்பிடுவான் சில சமயம். அப்போ எனக்காக ஒரு 15 வரி எழுதி வச்சுருக்கான். அதில் பாலகுமாரன் சாருடைய கதைகள் எல்லாத்தையும் நான் வாட்சி காமிச்சதையே அவன் கதையை கேட்டுட்டு இருந்தாலாம் அவன் அதை குறிப்பிட்டிருந்திருக்கான். Ramji, நீ மட்டும் சென்னையில் போகாமல் இங்கே இருந்திருந்தீனாக்கா இந்நேரம் நான் உன்னைய வந்து சந்திச்சிருப்பேன். நீ நானும் பேசிகிட்டு இருந்தோம்னாக்கா இதோ இப்போ நான் விஷம் சாப்பிட்ருக்க மாட்டேன்டா அப்படின்னு எழுதியிருந்தான். இல்லை, நீ இங்கே திருச்சியிலே இருந்திருந்தீனாக்கா என் பொண்டாட்டிகிட்ட பேசி எனக்கு அழகாக புரிய வச்சு, நான் ஒரே ஒரு நிமிஷம் என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேன்ல, அந்த ஒரு நிமிஷத்தை நீ எனக்கு அவள்கிட்ட வாங்கி கொடுத்துருப்படா Ramji அப்படின்னு அவன் சொன்னான். அந்த அந்த இது வந்து ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன்னு இந்த உலகத்தில் ஒரு நிமிஷத்தை கேட்டு எத்தனையோ பேர் இங்கே கண் கலங்கி கதறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யாரும் ஒரு நிமிஷத்தை யார் கேட்டும் நம்ம தரதே இல்லைங்கிறது தாங்க வேதனை. ஒரு நிமிஷம் தயவு செய்து காதையும் மனசையும் கொடுங்க. ஒரு உயிரையே காப்பாற்றின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காதலர் தினத்தில் இதை காதலர்களுக்காகவும் டெடிகேட் பண்ணுறேன். இன்றைக்கி இருக்கிற காதல் பற்றிலாம் பேசணும்னா நிறையா பேசலாம். ஆனால் அன்றைக்கி அந்த காதல், அதுக்கப்புறம் அவள் அழறா, அண்ணே காலில் விழாத குறையாக கெஞ்சினா அண்ணே உன் ஃப்ரெண்டு, நான் அந்த ஒரு நிமிஷத்தை தரவே இல்லைண்ணே, இன்றைக்கி நான் தரத்துக்கு தயாராக இருக்கேண்ணே. ஆனால் என் புருஷன் இல்லையாண்ணே. டேய் பேசுகிறா, ஒரு நிமிஷம் இல்லைடா, நீ பேசுகிறா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்டா. காமு காமு காமுன்னு தான் நாங்கள்லாம் கூப்பிடுவோம் அவனை. நான் கேட்குறேன்டா காமு, நீ நான் உனக்கு ஒரு நிமிஷம் தான் நான் கேட்டேன், நான் இந்த ஜென்மம் முழுக்க கொடுக்குறேன்டா காதையும் மனசையும், பேசுகிறா காமு பேசுகிறா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கேண்ணா. நான் அந்த ஒரு நிமிஷத்தை நான் கொடுக்காம விட்டுறது எவ்வளோ பெரிய தப்பு பாருங்கண்ணா. இன்னைக்கு என் குழந்தை அப்பா இல்லாமல் வளர்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அழுத அந்த அந்த பெண்ணை, என்னுடைய தங்கையை நான் எப்படி தேற்றுறது? தேற்றவே முடியல என்னால். யாரால தான் தேற்ற முடியும்? ஒரு நிமிஷம் கொடுக்காததுனால ஒரு உயிரையே பறி கொடுத்துட்டு இருக்கிற அந்த பெண்ணை போல அந்த இறந்து போன காமராஜன்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில். இந்த காதலர் தினமாக இருக்கட்டும், நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், மனிதன் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஆத்மாக்கள்லாம் சாந்தி அடையணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.